பதினாறு வயது பிளஸ் ஒன் மாணவி இருநூறு மணி நேரம் பரதநாட்டியம் ஆடி புதிய உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து ஏழு நாட்களாக பரதநாட்டியம் ஆடி வரும் மாணவிக்கு பாராட்டு கூபிகிறது சென்னை தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் பதினாறு வயது மாணவி மாலினி அவரது தந்தை அசோக் குமார் ஸ்டீல் பாத்திரம் செய்யும் தொழிலாளி தாயார் குடும்ப தலைவி இப்படிப்பட்ட சூழலில் வட சென்னை தண்டையார்பேட்டையில் இருந்து கொண்டு தனது கனவை நிர்ணயித்து நிறைவேற்றும் தொடர்ந்து செயலாற்றி வருகிறார் மூன்று வயதில் பரதநாட்டியம் கற்றவர் பதினாறு வயதில் உலக சாதனையை முயற்சித்து செய்கிறார் அதாவது இருநூறு மணி நேரம் தனிநபர் நடனம் நிகழ்ச்சி என்கின்ற உலக சாதனை முயற்சிக்காக பரதநாட்டியம் ஆடி வருகிறார் இதற்காக உலக சாதனை முயற்சி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காலை தொடங்கியது தொடர்ந்து ஏழு நாட்களாக காலை ஏழு மணி முதல் நள்ளிரவு இரண்டு மணி வரை மாலினி பரதநாட்டியம் நடனம் ஆடி வருகிறார் வெறும் பழசாறு மட்டுமே அருந்தி கொண்டு இந்த உலக சாதனையை செய்து வருகிறார் இருநூறு மணி நேரம் சாதனையை ஜனவரி மூன்றாம் தேதி நிறைவு செய்கிறார் மாணவியின் இந்த புதிய உலக சாதனை ஏராளமானோர் பார்வையிட்டு மாணவிக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர் உலக சாதனையை குறித்து மாணவி மாலினி கூறுகையில் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த நான் இருநூறு மணி நேரம் பரதநாட்டியம் ஆடி உலக சாதனையை செய்யும் நிகழ்ச்சியில் முயற்சியில் இறங்கி இருக்கிறேன் இந்த முயற்சியில் வெற்றி பெறுவேன் என்று நம்புகிறேன் என்னால் செய்ய முடியும் என்கின்ற பொழுது நல்ல நிலையில் உள்ள மற்றவர்களுக்கு இதை செய்ய முடியும் என்பதற்காகவே இதை செய்கிறேன் என்றார் எவ்ரி ஒன் ஐ ஆம் மால்னி ஃப்ரம் சென்னை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குட் ஆஃப்டர்நூன் டு ஆல் இந்த வீடியோ எதுக்குன்னா வேர்ல்டு லாங்கஸ்ட் இன்டிவிஜுவல் பர்ஃபாமன்ஸ் ஆஃப் பரதநாட்டியம் அதாவது டூ ஹண்ட்ரட் ஆர்ஸ் என்னோட டார்கெட் டூ ஹண்ட்ரட் ஆர்ஸ் நான் ஸ்டாப் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கிடையாது ஒன் ஹார்க்கு சாரி ஒன் டேக்கு சிக்ஸ் ஹார்ஸ் போல் நமக்கு ப்ரேக் கிடைக்கிது அதை வந்து கால்குலேட் பண்ணி நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறோம் எல்லா டீட்டெயில்ஸுமே லைவ் லிங்காக நமக்கு ஓப்பன் எவிடன்ஸாக நாங்கள் யூடியூப்பில் லைவ் விட்டுட்ருக்கோம் ஸோ என்னோட ஏஜ் சிக்ஸ்டீன் நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன் என்னாலேயுமே பண்ண முடியும்னா நிறைய பேராலையும் பண்ண முடியுன்ற ஸ்பிரிட் தான் ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணலாமேன்ட்டு இதை எடுத்து பண்ணுறோம் டுவெண்ட்டி த்ரீ ஸ்டார்ட் பண்ணும் டில் டேட் ஜெவன் ஜான் த்ரீ வரைக்கும் இருக்குது இது மார்னிங் நைன் தேர்ட்டி ம் பி சுரேஷ் மாஸ்டர் மீஞ்சூரில் இருக்கார் அதுதான் சொல்கிறேண்ணே என் இந்த வயசில் எல்லாமே பண்ண முடியுதுன்னா எல்லாராலையும் நிறைய பண்ண முடியுன்ற ஸ்பிரிட் எல்லாருக்கூடையும் வரணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ப்ளஸ் பண்ணணுன்ற ஒரு ஆசை டான்ஸ்க்கான மூணு வயசில் என்னோடய இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு ஸோ இப்போ வரைக்குமே நம்மளால் இவ்வளோ பண்ண முடியுதுன்னா போக போக நிறைய பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஸ்டார்ட் பண்ணுங்க அதான் லைவ் எவிடன்ஸ் லைவ் எவிடன்ஸ் குரூப்பில் விடுறோம்ல யூடியூப்பில் ஸோ அதுதான் லைவாக யூடியூப்ல விடுறோம் எப்பப்போ என்னென்ன நடக்குது எல்லாமே அந்த வீடியோவில் தெரியும் லைவ் லிங்க் யூடியூப்பில் ஓப்பனாகவே விட்டாச்சு யாருனாலும் பார்த்துக்கலாம் மார்னிங் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் சாரி செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோன்னா மிட் நைட் டூ போல் முடிச்சுருக்கோம் வெறும் ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் தான் குடிப்பேன் தட்ஸ் சால் கண்டிப்பாக தெரியும் தான் பட் அதை வெளியே காமிக்காமல் நம்ம ஆடிட்டோன்னா ஜெயிச்ச பிறகு எதுவுமே தெரியாதில்ல ஸோ தட்ஸ் சால் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்தாங்க எல்லாமே குட் நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பண்ணிட்டு ஆமாம் சப்போஸ் சம்டைம்ஸ் ஏதாச்சும் ப்ரெஷர் அதிகமாக ஆயிடுச்சுன்னா சிஸ்டர்ஸ் வந்து செக் பண்ணிட்டு லா புக்கில் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு ஸோ அப்படி பண்ணதில்லை என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணதில்லை சப்போஸ் பண்ணியிருந்தாலுமே அவங்க எவிடன்ஸ் விட்டதில்லை வெளியில் ஓப்பன் எவிடன்ஸ் நான் பண்ணியிருக்க டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ்க்கானதுன்ற எவிடன்ஸ் கிடையவே கிடையாது செம்ம சப்போர்ட் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நிஜமாக இந்த ரேஞ்ச்க்கு பர முடியாது அவங்க செம்ம சப்போர்ட் எல்லாமே இந்த ஸ்டேஜை கொண்டு அவங்க பயந்தது இல்லை ஸோ படிப்பே பேலன்ஸ் பண்ணுவாங்க டான்ஸே பேலன்ஸ் பண்ணுவாங்க ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணுவாங்க ஸோ நார்த் மெட்ராஸில் இருக்கிறவங்க இன்னும் நல்லா ரீச் ஆகும் நார்த் மெட்ராஸில் நிறைய அச்சீவ் பண்ணுற பசங்களாக இருக்காங்க ஆனால் வெளியே வரல யாரும் வரணுன்றதுக்காக ஒரு முன்னாடியே அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி வந்து எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க கண்டி அதுக்கான ஓப்பன் ஃபுட்டேஜ் கொடுக்கல யாருமே நாங்கள் இது வந்து மறைக்க விரும்பல ஓப்பன் ஃபுட்டேஜாக கொடுக்குறோம் இதனால் நாங்கள் சின்னஸ்க்கும் அப்ளை பண்ணலான்னு இருக்கிறோம் இது உங்களுக்கு எத்தனை நாள் டூ ஹண்ட்ரட் ஆகும் அவங்களதான் நம்ம ஏன் பண்ண கூடாது நம்ம பண்ணா இந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா எல்லாரும் அமைதியா இருக்க கூடாது அவங்களால முடிஞ்ச திறமை வெளியே கொண்டு வரணுக்காக அவங்க இன்ஸ்பெரிங்கா இருக்காங்க சோ நாங்க சப்போர்ட் பண்றது அது ஒரு நல்ல விஷயம் இருக்காங்க எங்களை மாதிரி நிறைய பேரன்ஸ் அதே மாதிரி வெயிட் பண்ணாங்க கண்டிப்பா எல்லா குழந்தைகளும் வாய்ப்பு கிடைச்சா எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணி குழந்தைங்களை முன்னு கொண்டு வரணும் இதுதான்

அது இந்த நார்த் மெட்ரஸ் தான் எல்லாருக்குமே நார்த்து மெட்ராஸ் அது என்ன இருக்கும் அப்படின்ற பேசிக்கா பேசிக்காக வந்து நம்ம பரதநாட்டியம் எல்லாமே தான் சொல்லுவாங்க ஃபஸ்ட் எடுத்ததுமே ஆனால் நார்த் மெட்ரஸ் இருக்கிற பண்ணுவாங்க ஆக்சுவலி இவங்க குருவுமே நார்த்து மெட்ரஸ் தான் அவங்களும் இன்றைக்கி ஒரு இன்ஷர்டெலாம் ரன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க ஸோ அப்படிங்குற அவங்க ஸ்டூடெண்ட்ஸாலேயே பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் இது பண்ணிட்டுருக்கோம் கண்டிப்பாக இருக்குது சார்

இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்திருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இரநூறு மணி நேரம் வந்து விட விடாமல் நடனம் இருக்காங்க இவங்க வந்து உலக சாதனைக்கு போயிட்டுருக்காங்க இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அவார்டுகளை இவங்க வாங்க ஏற்கனவே நிறைய வாங்கியிருக்காங்க நிறைய பதக்கங்களும் பட்டங்களும் நிறைய வாங்கியிருக்காங்க இருந்தாலும் இனி வர காலத்தில் அடுத்தடுத்து இவங்க நாங்கள் அந்த அவார்டு வாங்கும்போது இருப்போமா இல்லை ரெண்டாவது விஷயம் ஆனால் அதே சமயத்தில் தமிழக அரசும் மத்திய அரசு அவார்டான பத்மஸ்ரீ அவார்டு பத்மபூஷன் அவார்டு இப்படி பல அவார்டையும் அவங்க வாங்கி எங்களை இந்த நாட்டியத்துக்கும் பெருமை சேர்ப்பாங்க அதனால் எங்கள் பிள்ளைங்களை இந்த நாட்டிய பள்ளியில் சேர்த்துனா நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் சார் ரொம்ப நன்றி வாழ்க வளமுடன்மா